முருகப்பெருமானுக்கு நடக்கக்கூடிய பூஜையிலே நீங்கள் பிரசாதங்களாக நைவேத்தியங்களாக எத்தனை பொருள் வைத்தாலும் தேனும் தினைமாவும் அவசியம் வைக்கணும். இதை நிச்சயம் நீங்கள் உணர்ந்து அதை செயல்படுத்தணும். முருகப்பெருமான் வந்தாருன்னா முதல்ல பார்க்கறது தேன் இருக்கா தினைமாவு இருக்கான்னு பார்ப்பாராம். முறையாக திருமணம் செய்யணும்னு சொன்னால் அதுக்கு ஒரு இடம் வேணும் இல்லை. வள்ளி திருமணம் நடந்த இடம் மயிலம். அதுவுமே வள்ளிமலைக்கு பக்கத்தில் இருக்கு. அங்கே இன்னுமே அந்த அந்த வேடுவர் குலத்தவர்கள், அவர்கள் தானே வள்ளியை எடுத்து வளர்த்தனவங்க. அந்த வேடுவர் குலத்தவர்கள் வந்து இருந்து வள்ளிக்கும் முருகனுக்கும் இன்னைக்கும் அங்கே திருமணம் உண்டு. வள்ளி திருமணம் நடந்தது மயிலம். வள்ளியும் முருகப்பெருமானும் தம்பதியராய் காட்சி தந்த இடம் திருத்தணி. வள்ளி திருமணம் திருத்தணியில நடந்ததாக சொல்றாங்க. திருத்தணியில வருடம் தவறாமல் வள்ளி திருமணம் நடக்கலாம். உண்மையிலேயே வள்ளிக்கும் முருகப்பெருமானுக்கும் திருமணம் நடந்த இடம் மயிலம். வள்ளியை முருகப்பெருமான் சந்தித்த இடம், அவளோடு காதல் விளையாட்டுக்கள் செய்த இடம் வள்ளிமலை. Ask Astro channel நேயர்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த நமஸ்காரங்களோடு பழனியிலிருந்து Birugu Prabagaran. முருகப்பெருமானுடைய ஆறுபடை வீடுகள், ஆறுபடை வீடுகளுமே ஒன்றுக்கு ஒன்று இழைத்ததல்ல. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் கனமான வீடு தான், சரிங்களா? ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு சிறப்பு உண்டு. அதில் வந்து இந்த வீடு ரொம்ப விசேஷமான வீடு, அந்த வீட்டில் விசேஷமே இல்லை, அதெல்லாம் சொல்ல முடியாது. முருகப்பெருமானுடைய ஆறுபடை வீடுமே மிக அற்புதமான ஒரு தன்மை தான், ஆலயம்தான். அதிலே திருத்தணியை பற்றி ஒரு சில செய்திகள் சொல்லலாம் என சொல்லி ஒரு சின்ன சிந்தனை. அந்த அமைப்பிலே திருத்தணி தணிகாசலம், ஐயா பேர் தணிகாசலமூர்த்தி. திருத்தணியில் வள்ளி குரத்தியை திருமணம் செய்ததாக வரலாறு சொல்லுது, புராணம் சொல்லுது. உண்மையிலே அந்த வள்ளி குரத்தி வாழ்ந்த இடம் வந்து வள்ளிமலை. அது வந்து வேலூர்கிட்ட, ராயவேலூர்கிட்ட இருக்குல்ல வள்ளிமலை. அந்த வள்ளிமலை தான் வள்ளி குரத்தி வாழ்ந்த இடம். வள்ளியை தேடி முருகப்பெருமான் வந்தது வள்ளிமலைக்குத்தான். அங்கே அவளோடு சின்னஞ்சிறு சேட்டைகள், அந்த காதல், கிழவனாய் வந்தது, வேடவனாய் வந்தது, அப்படிலாம் வந்தது அங்கே தான் நடந்தது. அப்போ வள்ளி குரத்திக்கு வந்தது முருகப்பெருமான் சொல்லி தெரியாது. யாரோ ஒரு பாழும் கிழம், வயதான தொண்டு கிழம், அந்த தொண்டு கிழம் வந்திருக்கு, நான் இங்கே கொஞ்ச நாள் தங்கியிருக்கிறேன், எனக்கு உணவு மட்டும் கொடு அப்படி சொல்லி கேட்குறாரு. சரி, மரியாதைக்குரியவர், பெரியவர் வந்திருக்காருன்னு சொல்லி வள்ளி என்ன செய்கிறா, அவருக்கு அங்கே இடம் கொடுத்து உணவும் கொடுக்குறா. தேனும் தினைமாவும் கொடுத்தாலாமா, சரிங்களா? அந்த தேன் சுவை தினைமாவு சுவை வந்து அத்தனை அற்புதமாக இருந்ததாம். இன்றளவுமே முருகப்பெருமானுக்கு நடக்கக்கூடிய பூஜையிலே நீங்கள் பிரசாதங்களாக நைவேத்தியங்களாக எத்தனை பொருள் வைத்தாலும் தேனும் தினைமாவும் அவசியம் வைக்கணும். இதை நிச்சயம் நீங்கள் உணர்ந்து அதை செயல்படுத்தணும். முருகப்பெருமான் வந்தாருன்னா முதல்ல பார்க்கறது தேன் இருக்கா தினைமாவு இருக்கான்னு பார்ப்பாராமா. வள்ளி குரத்தி கொடுத்தது இல்லையா, நல்லா பாருங்க, தெய்வ யானை திருமணம், தெய்வ யானை முருகப்பெருமானுடைய முதல் திருமணம், முதல் மனைவி, அது அரேஞ்சு மேரேஜ். இது எப்படின்னா லவ் மேரேஜ். அப்போ அதுக்கும் இதுக்கும் கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கும். வள்ளி மீது காதல் கொண்டு அவளோடு சென்று அங்கே போய் இருந்து சின்ன சின்ன விளையாட்டெல்லாம் காமிச்சு இறுதியிலே தன்னை யார் என சொல்லி அங்கே ஒரு தன் சுய ரூபத்தை காட்டும் பொழுது வள்ளிக்கு பேரானந்தம். ஓ, கந்த பெருமானே முருகனே வந்து என்கிட்ட இவ்வளவு விளையாட்டு விளையாண்டீங்களா, எனக்காக என்னை தேடி வந்தீங்களா என சொல்லி கண்ணீர் மல்க அவரது திருவடியை தொட்டு வணங்கி எழுந்து நிற்கிறார். அப்போ அந்த வள்ளியை தன்னுடைய இல்லத்தரசியாக அவர் ஏற்றுக்கொள்கிறார். வள்ளி என்பது இச்சாசக்தி. நான் பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன். கிரியாசக்தியாக வரக்கூடியவள் தெய்வ யானை தாய், இச்சாசக்தியாக விளங்கக்கூடியவள் வள்ளி, ஞான சக்தியாக விளங்கக்கூடியவன் முருகப்பெருமான். அப்போ இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி மூன்று சக்தியும் பிரிஞ்சு வெவ்வேறு இடத்துல இருந்தது. ஒரு சமயத்துல மூன்று சக்தியும் ஒன்று சேர்ந்தது. இதுதான் தத்துவம். அந்த தன்மையிலே ஞான சக்தியான முருகப்பெருமானுக்கு முதல் மனைவியாய் ஒரு உறவாய் ஒரு தொடர்பாய் வந்து இணைந்தவள் தெய்வ யானை. அது யாரு? கிரியாசக்தி. ஞான சக்தியோடு கிரியாசக்தி சேர்ந்துருச்சு. இச்சாசக்தி தனித்து இருக்கு. அப்ப அந்த இச்சாசக்தியையும் என்னோடு நான் இணைத்து கொள்ள வேண்டும் என்ற தன்மையால் வள்ளியை தேடி சென்று தன்னை யாரென்று காட்டி தன்னோடு இணைத்து கொண்டான் முருகப்பெருமான். அதுதான் மெசேஜ். அப்ப இச்சை, கிரியை, ஞானம் இந்த மூன்று சக்திகளும் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய தலம், ஒரு இடம் எது என்றால் முருகப்பெருமான் வள்ளி தெய்வயானையோடு எந்த ஒரு ஆலயத்தில் ஒரு கருவறையில் எழுந்தருளி இருந்தாலும் அங்கே இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்ற மூன்று சக்திகளும் ஒன்று சேர்ந்து அங்கே இருக்கின்றது என்பது உண்மை. அந்த அமைப்பிலே வள்ளியை தேடி சென்று அந்த வள்ளி மலையிலே சில நாடகங்களெல்லாம் ஆடி அவர் என்ன செஞ்சார்? இறுதியாக தன்னை காட்டுறார் யாருன்னு சொல்லி. எத்தனை முயற்சி செய்தும் அந்த வள்ளியினுடைய மனசுல இடம் பிடிக்க முடியல. அதுதான் உண்மை. அப்போ அவர் விநாயகர் பெருமானை நினைச்சு தன்னுடைய உடன் பிறந்த சகோதரன் மூத்தவனான விநாயகர் பெருமானை நினைந்து அவரை வணங்குறார். அண்ணா, உங்கள்கிட்ட சொல்லி உங்க ஆசீர்வாதம் பெறாமல் நான் வந்ததுனால் கூட இங்கே என்னுடைய ஒரு அந்த காதலை வள்ளி ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாளா, என்னை இன்னும் உணராமல் இருக்கிறாளே, வள்ளிக்கு என்னை உணர்த்தி எங்கள் இருவரையும் சேர்த்து வைக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு அண்ணா என சொல்லி விநாயகப் பெருமானை ஒரு க்ஷணம் வந்து இவர் சிந்தையில் நினைந்து வணங்கும் பொழுது உடனே விநாயகர் என்ன செஞ்சாராமா, அந்த வனத்துக்குள்ள, அந்த வள்ளிமலையில அந்த வனத்துல ஒரு மிகப்பெரிய அளவிலே ஒரு மதம் கொண்ட யானையாக ஒரு மிகப்பெரிய சத்தம் கொடுத்து அங்கிருந்து வேகமாக வந்தாராம். வள்ளி என்ன பண்ணிட்டா, அந்த யானையை பார்த்து பயந்து அலறி ஓடி வந்து இந்த கிழ வடிவில் இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமானை கட்டி அணைத்து கொண்டாளாம். தாத்தா என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி கட்டி அணைத்து கொண்டாளாம். அந்த சனம் அந்த முருகன் தன்னுடைய கிழ உருவம் அந்த வடிவத்தில் இருந்து அந்த ஞானஸ்கந்த மூர்த்தியாக இளமை நிரம்பிய அந்த கந்தனாய் முருகனாய் சண்முகனாய் காட்சி கொடுத்தாராமா. அப்போ தான் வள்ளி அதை உணர்ந்து, ஓ நீங்கள் வந்தது முருகப்பெருமானா, இது தெரியாமல் நான் உங்களை எவ்வளவோ பேசிட்டேனே, உங்களுக்கு எவ்வளவோ துன்பங்கள் தந்துட்டேனே, என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு நீங்கள் கை கொடுத்து என்னை காப்பாற்றணும், உங்களோடு என்னை நீங்கள் இணைத்து கொள்ள வேண்டும் என சொல்லி ஆனந்த கண்ணீர் வடித்தாலாமா. அப்படியே அந்த வள்ளியை அணைத்து கொண்டானாமாம் கந்தப்பெருமான். அந்த வள்ளியை திருமணம் செய்யணும் தானே, முறையாக திருமணம் செய்யணும்னு சொன்னால் அதுக்கு ஒரு இடம் வேணும் இல்லை. வள்ளி திருமணம் நடந்த இடம் மயிலம், அதுவுமே வள்ளிமலைக்கு பக்கத்தில் இருக்கு. அங்கே இன்னுமே அந்த அந்த வேடுவர் குலத்தவர்கள், அவர்கள் தானே வள்ளியை எடுத்து வளர்த்தனவங்க. அந்த வேடுவர் குலத்தவர்கள் வந்து இருந்து வள்ளிக்கும் முருகனுக்கும் இன்னைக்கும் அங்கே திருமணம் உண்டு. வள்ளி திருமணம் நடந்தது மயிலத்து. வள்ளியும் முருகப்பெருமானும் தம்பதியராய் காட்சி தந்த இடம் திருத்தணி. வள்ளி திருமணம் திருத்தணியில நடந்ததாக சொல்றாங்க. திருத்தணியில வருடம் தவறாமல் வள்ளி திருமணம் நடத்தலாம். உண்மையிலேயே வள்ளிக்கும் முருகப்பெருமானுக்கும் திருமணம் நடந்த இடம் மயிலம். வள்ளியை முருகப்பெருமான் சந்தித்த இடம், அவளோடு காதல் விளையாட்டுக்கள் செய்த இடம் வள்ளிமலை. இருவருக்கும் முறையாக திருமணம் நடந்த இடம் மயிலம். இருவரும் தெய்வ தம்பதியராய் புதுமண தம்பதியராய் காட்சி தந்த இடம் திருத்தணி. அந்த திருத்தணியில ஆறுபடை வீட்டில் ஒரு வீடாக இச்சாசக்தியை தன்னோடு இணைத்து கொண்ட முருகப்பெருமானாக அந்த ஞானசக்தி என்னும் அந்த இறைவன் இருக்கின்றான் என்பது வரலாறு. தனக்கு வலப்புறத்திலே வள்ளி என்ற இச்சாசக்தியையும் இடப்புறத்திலே தெய்வயானை என்ற கிரியாசக்தியையும் இணைத்து இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்ற மூன்று சக்திகளின் மொத்த உருவமாய் காட்சி தரக்கூடிய இடம் பழமுதிர்ச்சோலை. ஆறுபடை வீட்டிலே அதுவும் ஒன்று. திருப்பரங்குன்றம், திருத்தணி, பழமுதிர்ச்சோலை. திருப்பரங்குன்றத்திலே முருகப்பெருமானுக்கு முதல் திருமணம் தெய்வ யானை திருமணம். திருத்தணியிலே முருகப்பெருமான் தெய்வ தம்பதியராய் காட்சி தந்த இடம். வள்ளியோடும் தெய்வ யானையோடும் இரண்டு மனைவியரோடு முருகப்பெருமான் காட்சி தரக்கூடிய அற்புதமான தலம் பழமுதிர்ச்சோலை. அந்த தன்மையிலே திருத்தணி, திருத்தணி வந்து வள்ளி. அடுத்ததாக வள்ளி என்பது சுக்கிரனை குறிக்கக்கூடியதான ஒரு கிரகம். சுக்கிரன் என்றாலே அது வள்ளி, வள்ளி என்பது சுக்கிரன். அப்போ அந்த தன்மையிலே சுக்கிர பகவான் எந்த ஒரு ஜாதகத்தில் தன் சொந்த வீடுகளான ரிஷபம், துலாம் என்ற இரு வீடுகளிலே இருக்க பிறந்தவர்கள் அடுத்ததாக சுக்கிர பகவான் இயற்கையாகவே தன் உச்ச வீடான மீனத்தில் சஞ்சாரம் செய்யும் போது ஜனனமானவர்கள். ஒன்று, சுக்கிர பகவான் தன் சொந்த வீடுகளான ரிஷபத்திலும் துலாத்திலும் இருக்கணும், அல்லது தன் உச்ச வீடான மீனத்திலே சஞ்சாரம் செய்யணும். அந்த சமயத்திலே ஜனனம் செய்தவர்கள் அத்துணை பேரும் அவசியம் வருடம் ஒரு முறை இருமுறை சென்று வழிபட வேண்டிய இறைவன் திருத்தணியில் எழுந்தருளி இருக்கக்கூடியதான வள்ளி மணவாளன் தணிகாசலமூர்த்தி. அவரை போய் ஒரு வெள்ளிக்கிழமை அன்று அவசியம் நீங்கள் போய் அங்கே என்ன செய்யணும், அந்த இறைவனையும் அன்னை வள்ளி தாயையும் வணங்கி வந்தால் பொருளாதாரத்தில் உங்களுக்கு மிக அற்புதமான உயர்வும் முன்னேற்றமும் ஏற்படும். அடுத்ததாக துலாம் ராசி. துலா ராசியில் சுக்கிரன் இருக்க வேண்டாம், சந்திரன் இருந்தாலே போதும். துலாம் ராசி, ரிஷபராசி, மகர ராசி, கும்பராசி, இந்த 4 ராசிகளிலே ஜனனமானவர்கள், துலா ராசிக்காரங்க, ரிஷபராசிக்காரங்க, கும்பராசி, மகர ராசிக்காரவங்க, இவர்களும் வருடம் ஒரு முறை இருமுறை சென்று ஒரு வெள்ளிக்கிழமை அன்று திருத்தணியில் எழுந்தருளியிருக்கக்கூடிய அந்த வள்ளியுடன் கூடியதான தணிகாசல மூர்த்தியை வணங்கி வாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டே தீரும். இறுதியாக சுக்கிர பகவானினுடைய நட்சத்திரங்களான பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரத்திலே யார் ஒருவர் ஆணோ பெண்ணோ யார் ஒருவர் ஜனனமாகி இருந்தாலும் அவர்கள் தன் வாழ்நாள் முழுக்க வருடம் ஒரு முறையேனும் சென்று வழிபட வேண்டிய அற்புத திருத்தலம் திருத்தணிகை. அந்த தணிகை தணிகாசலமூர்த்தி வள்ளித்தாய் அவர்களை வணங்கி வந்தால் பொதுவாகவே உங்கள் வீட்டிலே சுபிட்சங்கள் நிகழும், பொருளாதாரத்தில் உயர்வு கிடைக்கும். பொருளாதாரம் சுக்கிரன். நாங்கள் ஜோதிடத்தில் அடிக்கடி சொல்வோம், பெரும் பணம் குரு, பணம்னா சுக்கிரன் தான். பெரும் பணம் அப்புறம் பார்ப்போம். முதல்ல பொருளாதாரத்தில் நல்ல ஒரு நிலைப்பாட்டுக்கு வரணும். அதற்கு சுக்கிரனுடைய ஆசி, தனிப்பெரும் கருணை அவசியம் வேணும். மிகப்பெரிய கோடீஸ்வர தன்மையில பெருநிதிக்கு இறைவனா வாழணும்னா குருவுடைய ஆசீர்வாதம் வேணும். அதை இரண்டாம் பட்சமாக பார்க்கலாம். வறுமை என்ற தன்மை இல்லாத அமைப்பிலே ஒரு சராசரி வாழ்க்கையிலே நாம் நிம்மதியாய் வாழணும், அது வேணும் இல்லையா? அதற்கு நிச்சயமாக சுக்கிரனுடைய ஆசீர்வாதம் வேணும். சுக்கிரனாய் இருப்பது வள்ளி, வள்ளியினுடைய தனிப்பெரும் கருணையும் அவளுடைய அருளும் வேண்டும் என்றால் அவள் தன் இனிய காதலனாகிய முருகப்பெருமானை மணந்து தெய்வ தம்பதியராய் காட்சி தரக்கூடியதான திருத்தணிக்கு நீங்கள் போய் வரணும். அந்த அமைப்பில் நான் சொன்ன செய்திகள் மீண்டும் ஒரு முறை சுருக்கமாக சொல்லி முடிச்சிடுறேன். சுக்கிர பகவான் ரிஷபத்தில் இருக்கணும், துலாத்தில் இருக்கணும், மீனத்தில் இருக்கணும். இந்த 3 பேரும் அவசியம் திருத்தணி போய் வரணும். அப்படி எல்லாருக்கும் இருக்குன்னு சொல்ல முடியாது. அடுத்த சாய்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கும்பொழுது ரிஷபச்சந்திரன் ரிஷபராசி, துளாராசி, மகர ராசி, கும்பராசி, இந்த 4 ராசியில பிறந்தவர்களும் வருஷம் ஒரு முறையாவதும் போய் அந்த முருகப்பெருமானையும் வள்ளித்தாயையும் வணங்கி வரணும். இறுதியாக 3 நட்சத்திரங்கள் தரப்படுகிறது. ஒன்று பரணி, இன்னொன்று பூரம், மற்றொன்று பூராடம். இந்த 3 நட்சத்திரமும் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரங்கள் என்ற காரணத்தால் இந்த 3 நட்சத்திரங்களிலே நீங்கள் அவதாரம் செய்திருந்தாலும் ஜனனம் எடுத்திருந்தாலும் அவசியம் நீங்கள் வருடம் ஒரு முறையேனும் இருமுறையேனும் அனைத்துமே வெள்ளிக்கிழமை. இதில் எனக்கு என்ன கிழமை உனக்கு என்ன அதெல்லாம் இல்லை, எல்லாருக்கும் வெள்ளிக்கிழமை தான். வெள்ளிக்கிழமை அன்று ஒரு மாலை பொழுதிலே போய் அங்கே அவங்களுக்கு தேங்காய் பழ வெத்தலை பாக்கு மாலை எல்லாம் கொடுத்து அர்ச்சனை செய்து வணங்கி ஒரு அரை மணி நேரமாவதும் அமைதியாக அமர்ந்து கொஞ்ச நேரம் தியானம் செய்து விட்டு வாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்வில் உங்களுக்கு பொருளாதாரம் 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 உயர்வும். அது நான் கேரண்டி. திருத்தணி முருகப்பெருமான் வள்ளியோடு நீங்கள் உங்களை இணைத்து கொண்டால், தொடர்பு படுத்தி கொண்டால் நிச்சயமாக உங்கள் பொருளாதாரம் உயரும். அந்த அமைப்பிலே அவசியம் நீங்கள் போய் அந்த தெய்வ தம்பதியருடைய ஆசையை பெற்று பொருளாதாரத்தில் நல்ல ஒரு உயர்வான நிலைக்கு, உச்சமான நிலைக்கு வர வேண்டும் என சொல்லி இந்த ஒரு நல்ல செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு வாய்ப்பு தந்த உங்களுக்கு எனது நன்றி கலந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.